இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் நண்பின் வாழ்த்துக்கள் எப்படி இருக்கிறீங்க நல்லா இருக்கீங்களா இந்த இடம் நல்லா இருக்குதா தேவனுடைய தோட்டம் இந்த தோட்டத்தில் ஜப தோட்டம் இது வந்து வாக்கிங் வித் காட் கார்டன் கார்டன் ஆஃப் வாக்கிங் வித் காட் தேவனோடு நடக்கிற ஒரு நடந்து கொண்டே பேசுகிற துதிக்கிற அவரிடத்தில் வேண்டுதல் செய்கிற ஒரு அற்புதமான இடம் ஆகவே அந்த இடத்துலேருந்து உங்களோடு பேசுவது எனக்கு சந்தோஷம் இங்கே வந்துட்டாலே ஒரு ஜெப பிரசன்னம் மாட்கொள்வதை நான் உணர்ந்து இருக்கிறேன் ஈஸியாக ஜெபிக்கலாம் ரொம்ப மகிழ்ச்சியோட பிரசன்னத்தை உணரலாம் என்னங்க நிறைய ஜனங்கள் வந்து ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாங்க எங்கள் ஜப கூட்டங்கள்லாம் நடக்கும் அதனால் தெய்வ பிரசன்னம் இருந்துக்கிட்டே இருக்கும் ஆண்டவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ எங்கள் ஜபங்கள் துணி இருக்குதோ அங்கே எப்போவுமே தெய்வ பிரசன்னம் இருக்கும் தான் அவங்க வீட்டில் எப்பவும் துதிக்கணும் ஜெபிக்கணும்னு சொல்லுவதற்கு காரணம் இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள் ஏன் தெரியுமா மாதத்தின் முதல் நாள் ஒரு புதிய மாதத்தின் முதல் நாளுக்குள்ளே வந்திருக்கிறோம் இந்த நாளில் ஆண்டோர் எனக்கு என்ன வாக்குத்தத்தம் வச்சிருக்கிறார் அப்படின்னு அறியத்தானே நீங்கள் விரும்புகிறீங்க ஒவ்வொரு மாதமும் ஆண்டோர் கொடுக்குற வாக்கு தத்தங்களை விசுவாசித்து அதை சொல்லி ஜெபித்து ஜெபித்து தினந்தோறும் வெற்றியுள்ள வாழ்க்கை நடத்துகிற நிறைய பேரை நான் அறிந்திருக்கிறேன் ஒவ்வொரு இடம்லாம் சொல்லுவாங்க கத்திரியனோடு அந்த வார்த்தை கொண்டு பேசினார் அந்த வார்த்தையே சொல்லி சொல்லி ஜெபித்து நான் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக கடந்து போகிறேன் என்பதாக அதுக்கு தான் ஆண்டவர் பேசுகிறார் சரி ஆண்டவர் என்ன வார்த்தை வச்சிருக்கிறார் வாக்கு தத்துவம் ஏசு ஐம்பத்தி நான்கு நாளில் பயப்படாதே நீ வெட்கப்படுவதில்லை அன்று சொல் என் மகனே என் மகளே நீ பயப்படாதே நீ வெட்கப்படுவதில்லை சூழ்நிலை பார்த்தா நான் வெட்கப்பட்டு போயிடும் போல தெரியுது எனக்கு உதவி செய்கிறேன்னு சொன்னவங்க கைவிரிச்சிட்டாங்க எனக்கு இங்கிருந்து ஒரு ஆசிர்வாதம் நன்மை வரும்னு எதிர்பார்த்தேன் வாசல் அடைக்கப்பட்டு விட்டது நல்லபடியாக அதை நடக்குன்னு நினைச்சா தடை வந்து விட்டது நான் வெட்கப்பட்டு போயிடும் போல் இருக்குது எப்படி இந்த சூழ்நிலைக்கு மத்தியில் எப்படி வாழ்றது அப்படின்ற போராட்டம்லாம் இருக்குதுல்ல ஆண்டு சொல்லாரு நீ பயப்படாத நீ வெட்கப்பட்டு போவதில்லை சூழ்நிலை வெட்கப்பட்டு போகிற மாதிரி தெரியலாம் ஆனால் நீ வெட்கப்பட்டு போவதில்லை ஏன் தெரியுமா நான் கூட இருக்கல என் மகனே என் மகளே நான் கூட இருக்கிறல்ல நான் வெட்கப்பட விடுவேனா எதுக்கு நீ பயப்படுற பயப்படாதன்னு சொன்னார் இந்த சொன்ன ஆண்டவர் உண்மையுள்ள தேவன் நாம் தேவனுடைய வீடு கட்ட ஆரம்பித்த உடனே எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஜனங்கள்லாம் ஜெபிக்கிறாங்க ஆண்டவர் வந்து கட்டி தரப்போகிறார் இடம் தந்துட்டாருன்னு அப்போ பாருங்களேன் மத தீவிரவாத அமைப்பினர் வந்து அப்பவே நாற்பது வருஷத்துக்கு முன்னாலேயே வந்துட்டாங்க இங்கே கிராமத்துக்கு வந்து வேற இருந்து கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து வந்து இந்த கிராம மக்களை விட்டு அவங்க போய் எல்லாமே இருந்தாங்க நாங்கள்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று நேசமாக இருந்தோம் மத தீவிரவாதத்தை தூண்டிவிட்டு இதை கெட்ட விடக்கூடாது அப்படி ஊர்வலம் நடத்தினாங்க பொதுக்கூட்டம் போட்டாங்க நோட்டீஸ் அடித்தாங்க அப்போவே அது காரணம் இங்கே இருந்த ஒரு மனிதர் அவருக்கு நிறைய பிஸ்னஸ்ஸு நிறைய ரெண்டு மூணு கடைகள் நிறைய சொத்து வசதி அதெல்லாம் இருந்ததுனால அவருக்கு பிடிக்கலை அதனால் வந்து பயங்கர எதிர்ப்பு தெரிவித்து அவர் எல்லாத்திட்டையும் சொல்லிவிட்டா கெட்ட விட மாட்டேன் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அப்போ தான் ஆரம்ப காலம் எங்களுக்கு போலீஸ் விசாரணை தாசில்தார் விசாரணை ஆரை விசாரணை நிறைய அதிகாரிகளாக வந்து விசாரிக்கிறாங்க நமக்கெல்லாம் பழக்கமே இல்லையா முதல்ல கொஞ்சம் பயம் அவ்வளோதான் ஒருத்தர்லாம் சொன்னாங்க இங்கே கெட்ட முடியாது அவ்வளோ எதிர்ப்பு இருக்குது வேறு இடத்துல நீங்கள் பார்த்து கட்டிக்கலாம் பிரதர் அப்படின்னு சொல்லி ஒரு லாயர் கிறிஸ்தவ லாயரே சொன்னார் நான் சொன்னேன் அது வந்து ஈசனுக்கு அவமானம் இது அவர் கொடுத்த இடம் அவர் கொடுத்த பிளான் அவர் செய்கிறார் இது கட்ட முடியல அவ்வளோதான்னு சொன்னால் அது ஆண்டவருக்கு வெட்கத்தை உண்டாக்கிறோம் ஆண்டோட பேர் கீழே உண்டாக்கிறோம் அவர் வெட்கப்பட்டு போக விட மாட்டார் நான் ஆண்டு விடத்தில் நின்ற போது எதிர்ப்புகள் மத்தியிலே கட்டப்படும் நான் அவனை வெட்கப்பட விட மாட்டேன் நான் கத்தர் பயப்படாத சூழ்நிலை கண்டு பயப்படாதேன்னு சொல்லி ஒரு வருஷம் அவங்களால் தடுத்து வைக்க முடிந்தது அதன் பிறகு ஆண்டு சொன்னார் ஸ்டார்ட் த ஒர்க் அப்படின்னார் வேலை ஆரம்பி நான் பார்த்துக்கிறேன் வேலை ஆரம்பித்தோம் கட கடன் கத்தன் முடிச்சு மகிமையாய் அன்று ஒரு பிரதிஷ்ட பண்ண உதவி செய்தார் வெட்கப்பட்டு போக விடலை எல்லாரும் பேசுனாங்க இனிமேல் அவ்வளோதான் இது கட்ட முடியாது முடிஞ்சதுன்னு சொல்லி உங்க காரியத்தை சொல்றாங்களா முடிஞ்சது அவ்வளோதான் இனிமேல் இந்த குடும்பம் அவ்வளோதான் உங்க பிஸ்னஸ் அவ்வளோதான் வேலை அவ்வளோதான் ஊழி அவ்வளவுதான் எல்லாமே முடிஞ்சது ஒண்ணு செய்ய போக மாட்டேன் இதுவரை காணப்பட்ட தடைகள் எதிர்ப்புகள் சகலமும் மாறும் இந்த கத்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார் வெட்கப்பட விட மாட்டார் உங்களுக்கு வெட்கத்தை உண்டாக்க நினைக்கிற பிசுவாசன் கிரியைகள் மனுஷ வல்லமே எல்லாம் முடக்கப்பட்டு போய்விடும் விசுவாசிங்க பயப்படாதங்க அப்படின்னு ஆண்டு சொல்றார் அப்படி சொல்றீங்களா ஆண்டு வரேன் பயப்படாத நீ போதில்லைன்னு எனக்கு வாக்கு கொடுத்தீங்களே உங்களுக்கு நன்றி ஸ்தோத்திரம் நான் வெட்கப்பட்டு போக நீர் என்னை விட மாட்டீர் இந்த காரியத்தில் அற்புதம் செய்வீர் நான் விசுவாசிக்கிறேன் இந்த மாதத்துக்குள்ள எல்லா சூழ்நிலை தலைகளாய் மாறும் அற்புத மாற்றத்தை பார்க்க போகிறேன் விசுவாசிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்